தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, ஒரு ஜான் வகுத்துக்கு என்ன பாடுபட வேண்டியதா இருக்குது. ஏதாவது போடுங்க ஐயா. ஐயா ஐயா
ஓ அப்பா, என்னடா இது நாடு? உங்களால யாரும் கோயிலுக்கே வர முடியலடா. வாழ் வாழ் கத்தாதீங்கடா.
ஐயா ஐயா, ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா.
என்னடா அது, இவ்வளவு தண்டு உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
எவனுதான் எந்த வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
டேய், அவன் இவன் ஏடா உடம்பு பேசினா அப்படியே எத்திருவோம் பாத்துக்க. இல்ல டேய், கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க விடாம பண்றேன்.
அடே, இங்க இல்லைன்னா நான் பழனிக்கு போறேன், திருப்பதி போறேன், திருத்தணி போறேன்.
அங்கேயும் துரத்துனா, அங்கேயும் துரத்துனா, ஆனா அங்கேயும் துரத்துனா.
அட விடுங்கண்ணே, தமிழ்நாடு இல்லைன்னா இமயமலைக்கே போறேன். இந்தியாவில பிச்சை எடுக்க இடம் இல்ல.
இந்தியாவில பிச்சை எடுக்கிறதுக்கு தான் இடம். பாரு, ரவுண்டு கட்டி உட்கார்ந்து இருக்கீங்களேடா. டேய், ஏற்பது இகழ்ச்சின்னு ஔவையார் சொல்லிருக்காங்க.
அதே ஔவையார் தான் ஐயா மட்டும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, பதிலுக்கு பதில் வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காயா இவன்.
அண்ணே, பிசினஸ் கிடைக்காது, போங்கண்ணே.
டேய், பிசினஸ் ஆடா இது? லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு பிசினஸ் பண்றேன். உனக்கு முதலீடு ஒரு கையை ஒரு தட்டும் தானடா.
ஐயா பிச்சை போடுங்க ஐயா.
என்கிட்ட எட்டா கூட இல்லடா.
அது எனக்கு தெரியும் ஐயா.
வெக்கமில்லாம நாய் கத்துது பாரு.
ஐயா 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 ஐயா
ஐயா, அவனுக்கு பிச்சை போடாதீங்க ஐயா. அவன் உடம்பு பாருங்க, காட்டு பண்ணி மாதிரி இருக்கு. அடிச்சு போட்டா 5 ஒரு கறி வரும் ஐயா. இவன் எல்லாம் உழைச்சு சாப்பிட சொல்லுங்க ஐயா.
பிச்சை போடுறத கெடுக்காத, கம்பு வச்சிருக்க மண்டை உடைச்சு முடியாது போயா.
யோ போயா, நானே அந்த வந்து அடுத்த தெரு போலான்னு இருக்கேன், நீ வேற வந்து உயிரை வாங்குற. போய் தொலையா.
வடிவேலு, இங்க பாருடா.
என்னன்னு பிச்சைக்கார மாதிரி ஆயிட்டா என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன். டே, ஒரு நாள் வேலை வெட்டி இல்லைன்னு கோயில் திரையில படுத்திருந்தேன்.
சரி,
முழிச்சு பார்த்தா துண்டு நிறைய காசு ரூபா நோட்டுமா கிடந்துச்சு. பிச்சைக்காரன் நினைச்சு போயிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த ரூட்டு நல்ல ரூட்டா இருக்கேன்னு அதையே நான் ஃபாலோ பண்ணிட்டேன். இங்க பாத்தியா, தினமும் இவ்வளவு ரூபா வந்து விழுகுது.
சரி,
இப்ப கூட நான் பேங்க் தேடி போயிட்டு இருக்கேன்.
பேங்க் போய்கிட்டு இருக்கியா? அப்ப இவ்வளவு பணத்தை வச்சு என்ன பண்ண போற நீ?
அதான்டா ஒண்ணும் புரியல. எங்கேயாவது வட்டிக்கு விடலான்னு பாக்குறேன். 2 வட்டி தான். நல்ல பார்ட்டியா இருந்தா சொல்லு. 5 வட்டி எல்லாம் கேட்க மாட்டேன், குஷ்டம் வந்துரும். உனக்கு ஏதாவது போடுறேன்.
எனக்கு போறியா?
தொழில் தொடங்கடா.
அப்படியா?
ஆமா, இப்ப என்ன செய்யறோம், நேர டவுனுக்கு போறோம், பேங்க்ல போய் பணத்தை போடுறோம், நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிடுறோம்.
சரி.
வா.
என்ன என்ன என்னன்னு இளநீ வியாபாரத்தை விட்டுவிட்டு தென்னங்கண்டி வியாபாரத்தை இறங்கிட்டீங்க?
யாரா திருட்டு போய் இளநியா தாப்பா வச்சிருந்தேன். மாச கணக்குல விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு. நான் இந்த சனியனை உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது.
அந்த கன்றாவிய உங்களுக்கான இந்த நிலைமை. ஏன்னா உங்களுக்கு பணம் தானே வேணாம்? 100க்கு 2 ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்குண்ணே நமக்கு.
யாரு அது?
என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்ம ஆள்ல.
எப்பா, எனக்கு இந்த கடங்கடெல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல, என்ன விட்டுரு.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா?
ஏன்னா நான் என்ன பாறாங்கல்ல உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற.
இல்ல அதுக்கு இல்ல, ஐயாடு சொல்லி வாங்கிட்டு வாங்கினே நீங்க.
நீ ரொம்ப சோகப்படுற இல்ல?
ஆமாண்ணே வாங்கண்ணே. அண்ணா செருப்பு கழட்டி போங்கண்ணே.
ஓ, செருப்புக்கு டோக்கன் சிஸ்டமா? அவ்வளவு பெரிய பைனான்சரா?
பின்ன
அப்பா, வாங்கி வச்சா போயா.
அண்ணே இங்கே உட்காருங்க.
என்னடா அங்க உட்கார்ந்து என்ன?
அவர் மூடி எப்படின்னு சொல்ல முடியாது, அவர் லெவலே வேற.
ஓ, பாத்தி பெரிய பாத்தியா இருக்கும் போல் இருக்கு. இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம். ஒரு 10,000 வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாயிர வேண்டிதான்.
மகராச நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா.
சார்,
சே, பெரிய தொல்லையா போச்சே.
டேய், நான் என்ன பிச்சைக்காரனா? ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில வச்சுட்டியாடா? போடா, இந்த நாள்னா எடுத்து போடுறா, போடா.
ஐயன் என்னன்னு கொடுத்த.
இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கப்பா. நீயா நீயா நீயா?
நீங்களா நீங்களா
ஒரு மந்தையில் இருந்து 2 ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆடு எப்படிடா பேசும்? ஆடு இதுக்கு முன்னால் பேசி நீ கேட்டிருக்கியாடா?
லேட்டா வந்தோம்னு கோச்சுக்கிறாதீங்கண்ணே. உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். உங்ககிட்ட நான் கடை வாங்குவேனாடா? டேய், எனக்கு மூளை இருக்குடா, முன்னேறி காட்டுறேன்.
அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லண்ணே.
உங்களுக்கு தாண்டா ஆபத்து, எந்த நேரத்திலையும் போலீஸ் வரும், ஜாக்கிரதை. அது யார் அவன்?
நம்ம செக்யூரிட்டி
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன. யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு நல்ல பார்ட்டியா கூட்டி வர சொன்னா லொல்லு பார்ட்டியா கூட்டி வர.
பாஸ் பாஸ் மன்னிச்சிருங்க.